ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற கொள்கையை உறுதிப்பாட்டோடு உயர்த்தி பிடிப்பதுதான் கட்சி வளர்ச்சி. அதுல ஒரு அங்குலம் கூட நீ பின்வாங்க கூடாது. அரசமைப்பு சட்டம் வலுவிழப்பதற்கு எந்த சூழலிலும் இடம் கொடுத்து விடக்கூடாது. மதச்சார்பின்மை என்கிற கோட்பாடு சிதைவதற்கு நாம் ஒருபோதும் இடம் கொடுத்து விடக்கூடாது. இந்த கருத்திலே உடன்பாடு உள்ளவர்களோடு இன்றைக்கு நாங்கள் நெருங்கி நிற்கிறோம். அவங்க எங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க போறாங்கிறது முக்கியம் இல்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் முன்மொழிந்த கொள்கையை பாதுகாப்பதற்கு அவர்களின் துணை எங்களுக்கு தேவைப்படுகிறது. அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கு காங்கிரசின் துணை தேவைப்படுகிறது. சாதி ஒழிப்பு அரசியலை மென்மேலும் முன்னெடுத்து செல்வதற்கு இடதுசாரிகளின் துணை எங்களுக்கு தேவைப்படுகிறது. இதுதான் எங்கள் பார்வை. 4 8ஆக்குவது, 8 16ஆக்குவது உங்கள் பார்வை. 234ஐயும் நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் என்று மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்பகத்தன்மையை வளர்க்க வேண்டும். அதுதான் முக்கியமானது. ஏன் உனக்கு 4 சீட்டு 5 சீட்டு, 234 200 இடம் நீ ஜெயிச்சுக்கோ, ஜனங்க சொல்லணும். அந்த அளவுக்கான நம்பகத்தன்மையை, கிரெடிபிலிட்டி, அதுதான் முக்கியமானது. அதுதான் முக்கியமானது. பிடிவாதம் நாம் செய்யவில்லை, விதண்டாவாதம் செய்யவில்லை, வீண் வரட்டுவாதம் நாம் செய்யவில்லை, அடம் பிடிக்கவில்லை, உறுதியாக இருக்கிறோம். அவ்வளவுதான். நீ ஒரு குச்சி எடுத்தா டக்குன்னு ஒடிச்சிட முடியும். அந்த குச்சி உனக்கு வந்து கோஆபரேட் பண்ணுதுன்னு அர்த்தம். ஒரு இரும்பு கம்பி எடுத்து டக்குன்னு ஒடிக்க முடியுமா? ஒடிக்க முடியாது. அப்ப அந்த இரும்பு கம்பி பிடிவாதம் பண்ணுதுன்னு சொல்லுவீங்களா நீங்க? குச்சியை சொன்ன உடனே டக்கான்னு ஒடிஞ்சு நமக்கு இடம் கொடுத்துருச்சு. அப்படி ஒரு மூங்கில் குச்சியை எடுத்தேன், டமால்னு உடைச்சோம், உடைஞ்சிருச்சு. அது நம்மோட கோஆபரேட் பண்ணுது, நாம் சொன்னதை கேட்குது. இரும்பு கம்பி ஒரு ராடு எடுத்து அப்படின்னு ஒடிக்க முடியுமா? ஏன் ஒடிக்க முடியல? அது பிடிவாதம் செய்துன்னு அர்த்தமா? அடம் பிடிக்குதுன்னு அர்த்தமா? உறுதியா இருக்குன்னு அர்த்தம். உறுதியாக இருக்கிறது என்று பொருள். விடுதலை சிறுத்தைகள் நீங்கள் நினைப்பதை போல வளைப்பதற்கு மூங்கில் குச்சிகள் அல்ல, ஸ்டீல் எஃகு கம்பிகள். எஃகு கம்பிகள் சில நேரங்களில் லேசா வளைஞ்சும் கொடுக்கும், ஆனா ஒடியாது, உடைக்க முடியாது. இது தற்பெருமைக்காக சொல்லவில்லை, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். நாங்கள் புரிந்து வைத்திருக்கிற கொள்கையின் மீது உள்ள உறுதிப்பாட்டை உணர்த்துவதற்காக சொல்லுகிறேன். இந்த புரிதலில் இருந்துதான் திருச்சிராப்பள்ளியிலே நாம் மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணியை நடத்தினோம்.